Hi viewers, welcome to S K interior. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஆவடியில் நம்ம பண்ணியிருக்க செட்டு தான் பார்க்க போகிறோம். இங்கே என்னென்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சிம்பிளாக ஒரு டிவி ஷோகேஸ் ஒன்று பண்ணியிருக்கோம். அதோட பெட்ரூம் வந்து லேஃப்ட் கபோர்ட் கவர் பண்ணியிருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சன் பண்ணியிருக்கோம். மாடுலர் கிச்சன் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டிவி ஷோகேஸ் பார்த்தோம்னா, ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இங்கே ஸ்பேஸ் இல்லாத காரணத்தால் கீழே மட்டும் ஒரே ஒரு பாக்ஸ், நாலுக்கு ரெண்டு ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்தாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்லைடிங் கிளாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ டோர் போட முடியாது, சென்சார் ஒர்க் ஆகிறதுக்காக ஸ்லைடிங் கிளாஸ் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து வால் பேனலே கொடுத்துட்டோம், வால் கவர் பண்ணுறதுக்காக. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் செட்டிங் ஒன்று கொடுத்துருக்கோம். மேலே பாருங்க, பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாம் வாங்க. ஸோ இது பெட்ரூம் வந்து ரொம்பவே சின்ன சைஸ் அப்படின்றதால இங்கே வந்து டோர் வந்து ஓப்பன் டோர் கொடுக்காம கபோர்டில் வந்து ஸ்லைடிங் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஹேங்கிங் ராட் கொடுத்துட்டு கீழே வந்து ரெண்டு ஷெல்ஃப் கொடுத்துட்டு ரெண்டு ஓப்பன் வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நாலு ஷெல்ஃப் கொடுத்துட்டு அஞ்சு ஓப்பன் வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ நல்லாவே துணி வந்து நம்ம நிறையவே ஸ்டோர் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று கொடுத்துருக்கோம். ரொம்பவே காம்பாக்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து வால் பேனல் கொடுத்துட்டு ரெண்டு ரெண்டுக்கு மூணு கிளாஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து டவுன் பண்ணுற மாதிரி ஒரு டோர் ஒன்று கொடுத்துருக்கோம். இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராயர் ஒன்று கொடுத்துருக்கோம். So left side right side பார்த்தீங்கன்னா கார்னர் ஷெல்ஃப் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறதை திறந்து திறந்து யூஸ் பண்ண வேண்டாம். ரைட் ஹேண்ட் சைடில் வேணுன்றதை நம்ம இதில் வச்சுட்டு யூஸ் பண்ணிவிட்டு வேணான்றப்ப நம்ம உள்ளே வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்காக லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கார்னர் ஷெல்ஃப் கொடுத்துருக்கோம். மேலே லேஃப்ட் கவர் பண்ணியிருக்கோம்.
அடுத்ததாக வந்து கிச்சன் பார்த்தலாம் வாங்க. ஸோ கிச்சன் வந்து சின்னது அப்படின்றதால இங்கே மூணுக்கு ரெண்டு பாக்ஸ் மட்டும் பண்ணியிருக்கோம். ஸோ அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் தள்ளி வச்சுக்கிறேன் அப்படின்னு கஸ்டமர் சொன்னதால கீழே வந்து ஸ்பைஸ் ரேக் கொடுக்காம பாக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஒரு சென்டரில் ஷெல்ஃப் ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த இது இந்த சென்டர் ஷெல்ஃபும் பாட்டம் ஷெல்ஃபும் வெயிட் தாங்குற மாதிரி சென்டரில் ஒரு பார்ட்டிஷன் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இது எப்போவுமே கொடுத்தாகணும். நம்ம வெயிட் அதிகமாக வச்சாலும் நல்லாவே ஸ்டோர் பண்ணி வெயிட் நல்லா தாங்கும். அதுக்காக எப்போவுமே கொடுக்குறதா. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூன் ஃபோக் ஹேண்டில் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்ததாக கீழே பார்த்தோம்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் டோர் ஒன்று கொடுத்துட்டு உள்ளே வந்து ஷெல்ஃப் ஒன்று கொடுத்துருக்கோம் ஸ்டோரேஜ்க்காக. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கவர் கொடுத்துருக்கோம். அடுத்து சிலிண்டருக்கான ஸ்பேஸ். சிலிண்டர் கொடுக்கும்போது மட்டும் எப்போவுமே தரையில் ஃப்ரேம் போடக்கூடாது. ஏன்னா நம்ம நார்மலாக சிலிண்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து வீல் வச்சு மூவ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்க சொல்ல ஃப்ரேம் வந்ததுன்னா தடுக்கும். அதனால் எப்போவுமே கீழே வந்து ஃப்ரேம் கொடுக்க மாட்டோம். அடுத்து சிங்க்குக்கான ஸ்பேஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கட்லரி ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், இருந்தாலும் நான் ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ கட்லரி கொடுத்துருக்கோம். ஸ்பூன், ஃபோக், கரண்டி எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ப்ளைன் பேஸ்கெட் கொடுத்துருக்கோம். நம்ம கிண்ணம் ஐட்டம் எல்லாமே இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து பிளேட். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன பிளேட்லாம் இதில் வந்து உள்ளே வந்து சொல் வைக்க வேண்டாம். சைடில் ஸ்பேஸ் இருக்கும், நீங்கள் வந்து சைடில் வைங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா சின்ன சின்ன பிளேட் போட சொல்ல அது கேப்பில் போய் மாட்டிக்குது சார், எங்களுக்கு ஓப்பன் ஆக மாட்டுது அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நான் ஆல்ரெடி எல்லாருக்கும் நிறைய வாட்டி சொல்கிறது தான், இருந்தாலுமே இன்னொரு வாட்டி சொல்கிறேன், சின்ன பிளேட்ஸ் எல்லாமே சைடில் வச்சுக்கோங்க, பெரிய பிளேட்ஸ் மட்டும் சென்டராக வச்சுக்கோங்க. இந்த ஒர்க்குக்கான மொத்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா ஆச்சு. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். என்னோடய அடுத்த வீடியோக்கான ஃபோட்டோஸும் இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.